Karur சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தவெக கட்சியினர் மேல்முறையீட்டுக்கு போயிருந்த நிலையில Supreme Court இந்த வழக்கை CBI க்கு மாத்திருக்கிறாங்க. CBI விசாரணையை கண்காணிக்க போறது யாரு, இந்த கண்காணிப்புல என்ன மாதிரியான விசாரணையினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும், விசாரணையினுடைய வழிமுறைகள் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை Supreme Court வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க தங்களுடைய ஜட்மெண்ட்ல. ஜட்மெண்ட் காப்பியில என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலா இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். Karur சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக Karur போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கானது பதிவு பண்ணப்பட்டது. F I R number eight fifty five bar twenty twenty five அந்த நம்பர்ல தான் வந்து இந்த வழக்கானது பதிவு பண்ணப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரணையானது CBI க்கு மாற்றப்படுது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய, மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய CBI டைரக்டர் வந்து ஒரு மூத்த அதிகாரியை வந்து இந்த வழக்கை விசாரிப்பதற்காக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மூத்த அதிகாரிக்கு உதவி செய்யற வகையில இன்னும் ஆபீசர்ஸை வந்து நியமிக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மூணாவதாக சூப்பர்டென்டென்ட் ஆஃப் போலீஸா இருக்கட்டும், S H O station house officer of Karur, இவங்க எல்லாருமே வந்து இவங்களுடைய விசாரணையில என்னென்ன விஷயங்கள் சேகரிச்சாங்க அப்படின்றதா இருக்கட்டும், நீதிபதியினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய உத்தரவின் பெயர்ல போடப்பட்ட SIT அதிகாரி விசாரணையில என்னென்ன விஷயங்கள் அவங்க ஆவணங்களாக சேகரிச்சதாக இருக்கட்டும், முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில நியமிக்கப்பட்ட அவருடைய உத்தரவுல இயக்கப்பட்ட ஒரு நபர் குழுவினுடைய விசாரணையா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விசாரிச்ச ஆவணங்கள், டிஜிட்டல் காப்பீஸ் எல்லாத்தையுமே வந்து CBI கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லி கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. அதே மாதிரி இந்த சேகரிச்சிருக்கக்கூடிய ஆவணங்களா இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து CBI கிட்ட ஒப்படைத்ததற்கு பிறகு CBI க்கு ஃபுல் சப்போர்ட் வந்து தமிழ்நாடு அரசு சார்பாகவும் தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் எல்லாருமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லாஜிஸ்டிக் சப்போர்ட்ல இருந்து எல்லாமே வந்து CBI அதிகாரிகளுக்கு அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைக்கிற வகையில தமிழ்நாடு அரசு மற்றும் அதிகாரிகள் இயங்கணும் அப்படின்ற மாதிரி கோர்ட்டானது உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் CBI க்கு மாத்துறாங்க அப்படின்ற அடிப்படையில SIT ல ஃபார்ம் பண்ண அந்த குழுவினுடைய விசாரணையா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு நபர் குழு, ஒரு நபர் ஆணையமானது தமிழ்நாடு அரசின் சார்பாக போடப்பட்டது எல்லாமே வந்து ரத்து செய்யப்படுது, எல்லாமே வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுது அப்படின்ற மாதிரி கோர்ட்ல வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம CBI யினுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு அதிகாரிகள் வந்து அவங்களுடைய முழு ஒத்துழைப்பை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. லாஜிஸ்டிக் சப்போர்ட்ல இருந்து எல்லா வகையிலுமே வந்து விசாரணைக்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பையும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. இந்த கேஸினுடைய முக்கியத்துவம், இந்த கேஸுடைய சுச்சுவேஷன், இந்த கேஸினுடைய தன்மை, கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இதை நடுநிலையோடு எந்த ஒரு பயாசும் இல்லாம, எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் இல்லாம விசாரிக்கிற வகையில ஒரு குழுவை வந்து ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல இருந்தே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில உச்ச நீதிமன்றத்தினுடைய ஏற்கனவே பணியாற்றிய ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய Ajay Rastoki அப்படின்றவரினுடைய தலைமையில ஒரு குழுவை வந்து ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த குழுவை பொறுத்த வரைக்கும் அவருமே வந்து இந்த விசாரணைக்காக ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவருமே சம்மதம் தெரிவித்த அடிப்படையில அவர் தான் வந்து இந்த குழுவுக்காக தலைமை தாங்க போறாரு. அவருடைய தலைமையின் கீழே இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளையும் வந்து அவரே சூஸ் பண்ணுவாரு அப்படின்றதையுமே வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அப்படின்ற அந்த ஒரு ரேங்குக்கு கீழே இருக்கக்கூடாது அப்படின்றதுமே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த போலீஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கேடர்ல இருந்து வந்திருக்கலாம், ஆனா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. Ajay Rastoki அந்த நீதிபதியை பொறுத்த வரைக்குமே அவருமே வந்து வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. ஸோ எந்த வகையிலுமே தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கோ இல்ல தமிழ்நாட்டுக்கோ சார்புடையாதவர்களா இருக்கணும். அப்பதான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நடுநிலையோட ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்க முடியும், நடுநிலைமையோட விசாரணை நடக்கும் அப்படின்ற அடிப்படையில இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களையுமே வந்து நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீதிபதியினுடைய தலைமையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று பேர் கொண்ட குழுவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த மாதிரியான அதிகாரங்கள் இருக்கு அப்படின்றதுமே ஜட்மெண்ட்ல Supreme Court வந்து கொடுத்திருக்கிறாங்க. CBI பொறுத்த வரைக்கும் அவங்க எந்தெந்த ஆங்கிள் இதை விசாரிக்கணும், எந்த டைம் பீரியட்ல விசாரிக்கணும், விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா அவங்க எந்த வகையில அதை விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, ரெகுலர் இன்டர்வல்ல அதை செக் பண்றதுக்குள்ள அதிகாரமானது இந்த மூன்று பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த குழுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதையுமே வந்து நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க அவங்களுடைய ஜட்மெண்ட்ல. Karur ஸ்டாம்பீடை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்துல நியாயமானதாக, வெளிப்படையாக, ரொம்ப டிரான்ஸ்பரண்டா விசாரணையை நடத்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யணுமோ அது எல்லாமே வந்து இந்த குழு செய்யறதுக்கான நடைமுறைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய Ajay Rastoki அவர்களுடைய அவர்கள் சொல்லக்கூடிய வழிவகையில இந்த குழு இயங்குறதுக்கான எல்லா உத்தரவும் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஜட்மெண்ட்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடிப்படையில இந்த குழு சுதந்திரமாக அவங்க எப்படி இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும் அப்படின்றத ஜஸ்டிஸினுடைய அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த குழு விசாரணை செய்வதற்கான எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்ற மாதிரி கோர்ட்ல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழுவானது தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதி Ajay Rastoki அவர்களுடைய தலைமையில இயங்குதுன்றதை குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா? அவருடைய இந்த விசாரணையில நீதிபதியினுடைய எல்லா எக்ஸ்பென்சஸுமே, அவருடைய டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸா இருக்கட்டும், லாஜிஸ்டிக் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து அவருடைய அவருக்காக செயல்படக்கூடிய அவருடைய பர்சனல் செக்ரட்டரியில இருந்து எல்லாருடைய எக்ஸ்பென்சஸையுமே, அவருக்கு இந்த வழக்கின் சார்பாக இருந்து செயல்படக்கூடிய அதிகாரிகளுடைய எக்ஸ்பென்சஸ் வரைக்குமே ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய பொறுப்பு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஸ்டேட்டின் சார்பாக ஒரு நோடல் ஆபீசரை வந்து நியமிக்கணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த நோடல் ஆபீசரினுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டேட்டுக்கும், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கும் கமிட்டிக்கும், CBI மற்றும் கமிட்டிக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்க்குற மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் டூல் மாதிரி இருந்து செயல்படுற வகையில ஒரு நோடல் ஆபீசரையும் வந்து நியமிக்கணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நீதிபதியினுடைய செலவை வந்து பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஜட்மெண்ட்ல தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்கேஸ் இந்த விசாரணையில ஒரு கோர்ட்டோட ஆர்டர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா CBI யோ இல்ல இந்த குழுவை சேர்ந்தவர்கள் வந்து எப்ப வேணாலும் ஒரு மனு தாக்கல் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெர்மிஷனையுமே வந்து கோர்ட் கொடுத்திருக்கிறாங்க. விசாரணையில கோர்ட்டினுடைய அனுமதி தேவைப்பட மாதிரியான சூழ்நிலை வரும் பொழுது அதையுமே நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கேஸ் தொடர்பான ஒரு சாஃப்ட் காப்பியை ஜட்மெண்ட்ல வந்து என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, இந்த வழக்கை வந்து எப்படி விசாரிக்கணும், இந்த வழக்கினுடைய விசாரணைக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய குழு, அதனுடைய நடைமுறைகள், அதனுடைய அதிகாரங்கள் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்கள் பற்றிய ஒரு சாஃப்ட் காப்பி, ஜட்மெண்ட்டுடைய காப்பியை வந்து உடனடியாக ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய Ajay Rastoki அவர்களாக இருக்கட்டும், CBI டைரக்டருக்கும் சொலிசிட்டர் ஜெனரலுக்கும், அதாவது அரசு தரப்பு வக்கீல், பொது வழக்கு அரசு தரப்பு வக்கீலுக்கும் வந்து இதை பற்றிய ஒரு நோட்டீஸை வந்து உடனடியாக அனுப்பணுன்றதையுமே வந்து ஜட்மெண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தின் அடிப்படையில விசாரணையை வந்து துரிதமாக விரைந்து செயல்படுத்துற வகையில இந்த குழுவினுடைய தலைவர் உடனே வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்கை வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் வந்து நீதிமன்றத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொது நிகழ்வு, பொதுக்கூட்டம் நடத்துறதாக இருந்தாலும் சரி, ஒரு ரேலி நடத்தினாலும் சரி, அரசு தரப்புல இருந்தோ இல்ல ஏதோ ஒரு கட்சியின் தரப்புல இருந்து இந்த மாதிரியான ரேலி, பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் நடத்தணும் அப்படின்னா எஸ்ஓபி, அந்த கைட்லைன்ஸை வந்து எந்த மாதிரி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி வழக்கு ஆனது போடப்பட்டிருந்த நிலையில அது உயர்நீதிமன்றத்துல இருந்துட்டு இருக்கு. அந்த வழக்கையுமே வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு இரண்டு தலைமை இரண்டு நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வுக்கு மாத்தணும், இந்த விசாரணையை வந்து மீண்டும் வந்து தொடரணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இறுதி உத்தரவு வந்து கவுண்டர் அஃபிடவிட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு பின்னாடி சொல்லப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட, ஏற்கனவே வந்து நடத்தப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து இந்த ஒரு இடைக்கால உத்தரவை வந்து நாங்க பிறப்பிச்சிருக்கிறோம் அப்படின்றதையுமே நீதிமன்றத்துல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜட்மெண்ட் காப்பியை பொறுத்த வரைக்கும், ஜட்மெண்ட் காப்பி வெளிவந்ததை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ஜட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, CBI க்கு மாத்திரம் CBI யின் குழுவை பொறுத்த வரைக்கும் நேர்மையான எந்த ஒரு பயாஸ்டும் இல்லாம வந்து பண்ணணும் அப்படின்றதான் வந்து கன்க்ளூஷனா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் குழுவை அமைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நீதிபதியினுடைய ஒட்டுமொத்த செலவையும் தமிழ்நாடு அரசு தான் வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போட்ட உயர் நீதிமன்றத்துல போடப்பட்ட SIT யும் சரி, தமிழ்நாடு அரசு போட்ட ஒரு நபர் குழு ஆணையும் சரி, எல்லாத்தையுமே வந்து ரத்து ரத்து செஞ்சு முழுமையாக CBI தான் இதை விசாரணைக்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தை தெளிவாக வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில எல்லா வழக்குகளும் வந்து இப்போ CBI க்கு மாத்தப்பட்டிருக்கு. தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் தவெக கட்சியவே வந்து முடக்கிறதுக்காக நிறைய சதி வேலைகள் செய்தாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ தற்போது இந்த ஜட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மகத்தான வெற்றியாக வந்து பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில நீதி வெல்லும் அப்படின்ற மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களே வந்து வீடியோ காணொலிக்கு அப்புறமா அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட இந்த ஜட்மெண்ட் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத சொல்லுங்க. அதே மாதிரி தமிழக அரசு தரப்புல இருந்து மனுதாரர்களுக்கே தெரியாம மனுதாரர்களுடைய பெயர்ல வழக்கானது போடப்பட்டிருக்கு, மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது பெரிய மோசடி அப்படின்ற மாதிரி தமிழக அரசு ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சிட்டு இருக்காங்க. சோ இந்த ஜட்மெண்ட் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.